அடுத்த சகோதரர்களே, இமாம் அவர்கள் மிக முக்கியமான ஒரு கருத்தை ஜும்மாவுடைய கடைசியில் சொன்னாங்க. ஜும்மாவுடைய கடைசியில் சொல்லப்பட்ட மிக முக்கியமான ஒரு கருத்து, மக்களே நினைவு கூறுங்கள், ரமதான் முடிவடைந்து விட்டது என்றால் இப்படித்தான் எங்களுடைய வாழ்க்கையும் என்ன செய்யும், முடிவடைந்து போகும். சகோதரர்களே, வாழ்க்கை முடிவடையும், அது எப்போ என்றது யாருக்கும் தெரியாது. ஆனால் கேள்வி என்ன, மாதா பஅதல் மௌத், மௌத்துக்கு பிறகு என்ன? மௌத்தாகும் என்பது எல்லாருக்கும் உறுதியான செய்தி, யாருக்கும் அதில் டவுட் கிடையாது. எப்போ என்றது அது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். சரி, மாதா பஅதல் மௌத், மௌத்துக்கு பிறகு என்ன? ஒரு 2 வாரத்துக்கு முன்னால் சகோதரர்களே, ஒரு இந்து Islam த்தை தழுவுறதுக்காக வேண்டி சென்டருக்கு வந்தார். அப்போ அவர் சொன்ன ஒரு கருத்து என்னண்டா, சவுதிக்கு வந்து 12 வருஷம் ஆகுதாம். அவர் 12 வருஷமாக அவருக்கு Islam த்தை பற்றி நல்ல ஐடியா இருக்க தான் செஞ்சான். யோசித்து கொண்டே இருந்தாராம், என்ன செய்வோம், Islam த்தை ஏற்றுக்கொள்வோமா வானமான்னு சொல்லி. கிட்டத்தட்ட எவ்வளோ காலம், 12 வருஷம்டா லேசப்பட்ட காலமாக அது. ஆனால் அல்லாஹ் தாலா இந்த நோம்புல தான் அவருக்கு என்ன செஞ்சிக்கிறான், பாக்கியம் கொடுத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப ஆசையோட விருப்பத்தோட Islam த்தை ஏற்றுக்கொண்டார். அப்போ அவர்கிட்ட கேட்ட ஒரு கேள்வி என்னண்டா, சரி இப்போ நாங்கள் வாழ்ந்துட்டு சாவத்தானே போகிறோம், எல்லாரும் சாவத்தான் போகிறோம், அதுதானே, என்ன சாவுக்கு பிறகு செத்த பிறகு மனுஷனுக்கு என்ன? அப்போ அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? தெரியாது. செத்த பிறகு மனுஷனுக்கு என்ன பதில் சகோதரர்களே? தெரியாது. சரி, இப்போ நாங்கள் முஸ்லீம்கள் Islam த்தை படித்தவர்கள், செத்த பிறகு மூத்தான பிறகு, சகோதரர்களே, செத்தார் என்றாலும் மூத்தானார் என்றாலும் ஒரே வேர்டு தான். நினைச்சா இப்போ சிலாக்கள் ஒரு இந்து இல்லாட்டி மாற்று மதத்தவர் மூத்தாயிட்டாருண்டா அவருக்கு மூத்தானார்னு சொல்கிறல்ல, செத்தாருன்ற. முஸ்லீம் யாராவது மூத்தானாதான் என்ன, அப்படி சென்னாலும் இப்படி சென்னாலும் ரெண்டும் ஒன்று தான். ஒரு முஸ்லீமானவர் செத்து போனார் என்றால் Tamil மொழி அடிப்படையில் அது பிழை அல்ல, இல்லைங்களா? இருந்தாலும் நாங்கள் மௌத் என்ற வார்த்தையை நாங்கள் சொல்லி பழவிட்டோம். சகோதரர்களே, மரணத்தின் பிறகு என்னன்னு கேள்வி கேட்டால் அவர் சொல்கிறாரு தெரியான்றார். சுபஹானல்லாஹ். நீங்கள் சொல்கிறீங்க குர்ஆன் அதிகமாக எதை பேசியிருக்கிறது என்று ஆய்வு செய்து பார்த்தால் சகோதரர்களே, குர்ஆன் அதிகமாக இதைத்தான் பேசிக்க. அல்லாஹ் மௌத்துக்கு பிறகு என்ன என்றத மனிதன் மௌத்தார நேரத்தில் இருந்து பிறகு அல்லாவை மறுமையில் சந்திப்பானே, சந்திக்கும் வரைக்கும் உள்ள நேரம், பிறகு அல்லாவை சந்தித்த பிறகு இந்த மனிதனுக்கு என்ன நடக்கும் என்ற சகல விவரமும் எந்த ஒரு வித்தியாசம் எந்த ஒரு மறைவும் இல்லாமல் எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. இப்போ ஒரு மனிதன் ஒரு ஜனாசாவை அடக்கம் செய்கிறதுக்காக வேண்டி நபி அவங்க வந்திருக்கிறாங்க. குழி இன்னும் ரெடி ஆகல. அப்போ குழி தோண்டப்பட்டு கொண்டு இருக்குது. ஜனாசாவை கொண்டாந்து வச்சாங்க. வச்ச உடனே நபி அவங்க அந்த இடத்துல இருக்கிறாங்க, சஹாபாக்கள் எல்லாம் ரவுண்டுக்கு இருக்கிறாங்க. குழி இன்னும் ரெடி இல்லை. அப்போ நபி அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு தெரியுமா ஒரு மனிதன் மரணித்தால் என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு முஸ்லிமான மனிதர் மரணிக்கும் போது, ஒரு மூமின் மரணிக்கும் போது சொன்னாங்க, வானத்தில் இருந்து மலக்குமார்கள் படையெடுத்து வருவார்கள். எந்த அளவுக்கு என்றால், உயிரை எடுக்கிற மலக்குல் மௌத் இருக்காரே, மலக்குல் மௌத்துக்கு வேலை என்னன்னு சொன்னால் உசுரை எடுக்கிறது மட்டும்தான் அவரோட டியூட்டி. அந்த உசுரை எடுத்த பிறகு அந்த உசுருக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை. மலக்குல் மௌத் வருவாராம், வந்து உசுருக்கு சொல்லுவார். மூமினான மனிதனாக இருந்தால் உசுருக்கு சொல்லுவாராம், உயிரே வெளியே வாண்டு சொல்லுவாராம், உஹ்ருஜி வெளியே வாண்டு வரான். அப்போ நபி அவங்க சொல்கிறாங்க, ஒரு மூமினுடைய உயிர் அழைத்த உடனே அவசரமாக வெளியே வருமாம். அவசரமாக என்ன செய்யும்? வெளியே வரும். அந்த உயிரை மலக்குல் மௌத்தை எப்படி எடுப்பார் தெரியுமா? அப்போ நபி அவங்க அதை விளங்கப்படுத்துறதுக்கு உதாரணம் சொல்கிறாங்க. ஒரு மாவுல வந்து முடி ஒன்று இருந்தால், மாவில் மயிறு இருந்தால் அதை எப்படி நாங்கள் எடுப்போம்? யாராவது மொத்த கையை போட்டு எடுப்பாங்க? இல்லை, அப்படி முல்ல லேசாக என்ன செய்வோம், எடுத்து ஓரமாக்கி போடுற மாதிரி மலக்குல் மௌத் மிக மிருதுவாக அந்த உயிரை எடுப்பார். எடுத்துட்டு நம்பி அவங்க சொல்கிறாங்க, சகோதரர்களே, கண் சிமிட்டு மளவு கூட, கண் சிமிட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் எடுக்கும்? கண் சிமிட்டு மளவு கூட மலக்குல் மௌத் தன் கையில் அந்த உயிரை வைத்திருக்க மாட்டார். உடனே வானத்திலிருந்து வந்திருக்கிற மலக்குமார் இருக்கிறாங்களே, அவங்களோட கையில் ஒப்படைச்சிட்டு அவர் போயிடுவார். அவருடைய டியூட்டி முடிஞ்சு அவ்வளோதான் அவருக்கு டியூட்டி. சரிங்களா? சில பஸ் மாதிரி இருக்கிறாங்களே, அவருக்கு டியூட்டி சைன் வைக்கிறது மட்டும்தான். அவர் வந்து டேபிளில் உட்காந்து செக்கை கொண்டாந்து கொடுப்பான், சைன் வச்சுருவார், எழுப்பி வச்சுருவார். அவருடைய வேலை அவ்வளோதான். அப்போ மலக்குல் மௌத்துக்கு என்ன வேலை? அந்த உயிரை எடுக்கிறது மட்டும்தான் அவருடைய வேலை. எடுத்த உடனே நபி சொல்கிறாங்க, வானத்திலிருந்து வருகை தந்த அந்த மலக்குமார்களிடம் ஒப்படைத்து விட்டு சென்று விடுவார். இப்போ அந்த மலக்குமார் என்ன செய்வாங்க? சொன்னாங்க, அந்த உயிருக்கு அவங்க கஃன் செய்வாங்க. இப்போ நாங்கள் கஃன் செய்கிறது எதுக்கு? நாங்கள் கஃன் செய்கிறது பொடிக்கு. இப்போ மலக்குமார்கள் வந்து அந்த உயிரை எடுத்து சொல்லுவாங்க, ஏற்கனவே அவங்க வானத்திலிருந்து கஃன் புடவை அத்தர் எல்லாம் கொண்டாந்துருப்பாங்களாம். எல்லாம் கொண்டாந்து இந்த பொடியை எடுத்து இந்த உயிரை எடுத்ததோட அதுக்கு கஃன் செய்து அந்த உயிரை எடுத்துக்கொண்டு வானத்துக்கு பறந்து போவாங்க. இந்த போகிற வழியில் நபி அவங்க சொல்கிறாங்க, சகோதரர்களே, போகிற வழியில் அந்த உயிரினுடைய அந்த நறுமணமிகுதே வானமெல்லாம் வீச ஆரம்பிக்கும். அப்போ இவங்க போகிற நேரம் சும்மா போக மாட்டாங்களே, போகிற வழியில் என்ன ஏனைய மலக்குமார்களும் இருக்கிறார்கள். அல்லாஹ் தாலா முதல் வானத்தில், ரெண்டாவது வானத்தில், மூணாவது வானத்துலலாம் நிறைய மலக்குமாரை வச்சுக்கிறான். அப்போ போகும்போது அங்கே இருக்கக்கூடிய மலக்குமார்கள் கேட்பார்களாம், யாருடைய உயிர் இது இவ்வளவு வாசமாக இருக்கிறதே, யாருடைய உயிர் இது நறுமணம் கமல்கிறதே? அப்போ உடனே சொல்லப்படுவான், அவருடைய பெயரை வாப்பாவோட பெயரோடு சேர்த்து சொல்லுவாங்க. ஏன்னா அப்துல்லா பின் அப்துல் ரஹ்மான், அப்துல் ரஹ்மானுடைய மகன் அப்துல்லாவினுடைய உயிர் இது அப்படின்னு சொல்லப்படும். அப்படியே அந்த உயிரை கொண்டு போகிற மலக்குமார்கள் சகோதரர்களே எது வரைக்கும் செல்வார்கள் என்றால் ஏழாவது வானம் வரைக்கும் செல்வார்களாம். அப்ப எங்களுக்கு தெரியும் 7 வானம் இருக்கிறது. அல்லாஹ்வே குர்ஆன்ல சபஅ சமாவாத், அல்லாஹுல்லதி ஹலக சபஅ சமாவாத், 7 வானங்களை அல்லாஹ் தான் படைத்தான்னு சொல்றான். நபி அவங்க சொன்னாங்க, ஒவ்வொரு வானத்துக்கும் இடைப்பட்ட தூரம் 500 ஆண்டுகள். நாங்க ஒவ்வொரு வானத்துக்கும் இடைப்பட்ட தூரம் எவ்வளோ ஆண்டுகள், எவ்வளோ தூரமா? 500 ஆண்டுகள். அப்போ இந்த 7 வானத்தையும் கடந்து மலக்குமார் செல்லும் போது சகோதரர்களே, இருக்கிற மலக்குமாரெல்லாம் கேட்பாங்க, யாருடைய உயிர் இது, இவ்வளவு நறுமணம் வீசுதே? அப்போ இன்னார் என்று சொல்லப்படும். 7வது வானம் வரைக்கும் கொண்டு செல்லப்படும். இப்போ கொண்டு போய் அல்லா இடத்துல பேசுவாங்களாம். அப்போ அல்லாஹ் சொல்லுவானாம், உக்துபு அப்தி ஃபி எல்லியீன், எல்லியீன்கள் நல்லவர்களுடைய பட்டியலில் என் அடியாரை பதிவு செய்யுங்கள். பிறகு இந்த உயிரை மீண்டும் உலகத்திற்கே திருப்பி விடுங்கள். அங்கிருந்து தான் நான் அவனை படைத்தேன், அங்குதான் அவன் புதைக்கப்படுவான், அங்கிருந்து தான் மீண்டும் எழுப்பப்படுவான். இப்போ சூரத்தாக அல்லாஹ் சொல்றானே, மின்ஹா ஹலக்னாக்கும், பூமியிலிருந்து தான் நாங்கள் மனுஷனை படைச்சோம். வஃபீஹா நுஈதுக்கும், அதுக்கு தான் திருப்பியும் அனுப்ப போகிறோம். வமின்ஹா நுஹ்ரிஜுக்கும், அதிலிருந்து தான் திருப்பி எழுப்ப போகிறோம். தாரத்தன் உஹ்ரா, மீண்டும். அப்போ முடிய கொண்டாந்து மலக்குமார் திரும்ப எடுத்துகிட்டு வருவாங்க. சகோதரர்களே, எடுத்துட்டு வந்து இங்கே கபூரில் வைக்கிற நேரத்தில் அதுக்கிடையில் நாங்கள் என்ன செய்வோம், நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பொடியை கொண்டு போய்ட்டு நாங்கள் என்ன செய்வோம், நாங்கள் கபூரில் வச்சிருவோம். இப்போ வச்ச உடனே என்ன நடக்கும், உயிர் வந்து கபூரில் பொடியில் கனெக்ட் ஆகிடும். இப்போ சில இடங்களுக்கு போன உடனே வைஃபை கனெக்ட் ஆகுதா இல்லையா? அப்படியா இல்லையா? வைஃபை ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யுது, கனெக்ட் ஆகிறது. அப்போ உடனே உசுறு வந்து என்ன செஞ்சிடும், கனெக்ட் ஆகிரும். இப்போ புதைச்சிட்டு நாங்கள் என்ன, அதான் பாருங்க நபி அவங்க சொல்கிறாங்க, இன்னல் மையத் லயஸ்ம உகர் அனி ஆலிக்கும் சொன்னாங்க. நீங்கள் மையத்தை அடக்கிட்டு போகிற நேரம் அந்த மையத்துக்கு போபவர்களுடைய செருப்பு சத்தம் கேட்க மாட்டாங்க. அல்லாஹ் காட்டுறான், பாத்தியா கொண்டாந்து வச்சானுவல் இப்போ ஆள் மாறுறானுவல். எனக்குச்சா கொண்டாந்து வச்சு போட்டு இப்போ என்ன உம்மத்து போகுது. போகிறாக்கள் யார்? உங்களோட பிள்ளைகள், உங்களோட சொந்தக்காராக்கள் எல்லாரும். யாருமே இல்லை. ஒரு 2 நாளைக்கு இங்கே ஒரு கூடாரம் அடித்து நாங்கள் என்ன செய்வோம், கொஞ்சம் ஹெல்ப்புக்கு இருந்துட்டு போவோம்னு சொல்லி யாருமே இருக்கிறது இல்லை. இருந்தாச்சும் போயாச்சு. இப்போ மலக்குமார் வருவாங்க. மலக்குமார் வந்து என்ன செய்வாங்க, நபி அவங்க சொல்கிறாங்க, ஃபயுஜ்லிசானிஹி, அவனை எழுப்பி உட்கார வைப்பார்கள். இப்போ நமக்கு மண்டையில் ஒரு யோசனை வரலாம், உட்கார அளவுக்கு இடமாகி அங்கே நாங்கள் தான் அடக்கணும். எப்படி அடக்கணும்? ஒரு குழியில் தானே வச்சோம். குழியில் வச்சுட்டு நிமிரை முடியாத அளவுக்கு மேலால் கல்லை போட்டு என்ன அப்படித்தான் நடக்குது. குழியில் வச்சுட்டு ஆஜியார் எழும்பிடாதீங்க என்று சொல்கிற அளவு மாதிரி கல்லையும் வச்சு மண்ணை போட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்லி. சகோதரர்களே, இது வெளிப்பார்வைக்கு எங்களுக்கு விளங்குறது இதுதான். ஆனால் உள்ளுக்க நிலைமை அது அல்ல. உள்ளுக்க நிலைமை டோட்டலி வேறு. விளங்கிச்சா? அடக்கிட்டு நாங்கள் வந்துட்டோமா, இப்போ நபி சொல்கிறாங்க உள்ளுக்கு என்ன நடக்கும் என்றதை நபி சொல்கிறாங்க. விளங்கிச்சா? என்ன சொன்னாங்க? மலக்கு வந்து எழுப்பி உட்கார வைப்பாங்க, கேள்வி கேட்பாங்க, மன் ரப்புக்க ஒமா தீனுக்க ஒமன் ஹாதர் ரஜுல் அல்லதி புஇஸ ஃபீக், உண்ட ரப்பு யார், நீங்கள் இருந்த மார்க்கம் என்ன, உங்களுக்கு அனுப்பப்பட்ட தூதர் என்ன. இப்போ பாருங்கள், மௌத்துக்கு போகிறோம் என்னான்னு கேட்டால் தெரியாண்டாங்க. விளங்கிச்சா?
ஃபுல் டோட்டல் டீட்டெயில்ஸையும் நபி அவங்க சொல்கிறாங்க, என்ன நடக்கும். இப்போ எழுப்பி உட்கார வைப்பாங்கண்டா நபி அவங்களே சொன்னாங்க, ஒரு மூமினுடைய கபர் சகோதரர்களே எந்த அளவுக்கு என்றால் அவனுடைய பார்வை எவ்வளவு தூரம் பார்க்கப்படுமோ அந்த அளவுக்கு அது விசாலமாகும்டாங்க. இப்போ இதை வந்து நாங்கள் அளக்க இயலாது, எங்களோட துனியாட மீட்டரை வச்சு அளக்க இயலாது. ஏண்டா அது டோட்டலி வேறொரு உலகம், அது டோட்டலி என்ன வேறொரு உலகம். இப்போ நீங்கள் சும்மா சாதாரணமாக உதாரணம் சொல்கிறதுக்கு, இப்போ நாங்கள் இந்த கண் பார்வையாலைக்கு இந்த பார்க்குற பார்வை இருக்குதானே, இதை விட ஒரு பெருசை நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா அதாவது டிவி மூலமாக இல்லாட்டி ஃபோனில் பார்க்குறோம். இப்போ வேர்ல்ட் கப் மேட்ச் நடக்குது, எங்கேயோ நடக்குது, இங்கேருந்து பார்க்குறாங்க. எத்தனை பேர் விளையாடுறாங்க? 11 பேர் விளையாடுறாங்க. 11 பேரே நேரடி எப்படி ஒரே பார்வையில் பார்க்கலுமா? பார்க்க இயலாது. ஆனால் கேமராக்குள்ளே என்ன செஞ்சுட்டு முழு உலகமே காட்டப்படுவது. இப்போ யாரும் யோசிக்கிறதில்லை, எப்படின்றா முழு உலகமும் இந்த கேமராக்குள்ளே வந்துச்சுன்னு. இது எலக்ட்ரானிக் வேர்ல்டு, அது இது வேறு உலகம். இதில் நீங்கள் லைவாக பார்க்குற மாதிரி இப்படி யோசிக்க இயலாது. சகோதரர்களே, கபூர் என்றது அது வேறு உலகம், அது பூமிக்கு மேலே உள்ளதல்ல. சும்மா யோசிச்சு பாருங்க. இப்போ நாங்கள் ஒரு பில்டிங் கட்டுறோம்னு சொன்னால் அண்டர் கிரவுண்ட் அடிக்கிறாங்களா இல்லையா? First floor, second floor, third floor. Medina பள்ளிவாசலில் பார்க்கிங் கீழே 4 ஃப்ளோர் இருக்குது. 4 ஃப்ளோரில் 2 பார்க்கிங், 2 என்ன ஓடு செய்கிறதுக்கு அது இதுக்கெல்லாம் வச்சுக்காங்க. பூமிக்கு கீழே 4 ஃப்ளோர். சரி, இப்போ எங்களோட ஆஃபீஸ் வரலேயும் என்ன அண்டர் கிரவுண்ட் ஈக்க தான் செய்யுது. அண்டர் கிரவுண்ட் எவ்வளோ? 30 40 சைஸுக்கு எல்லாம் என்ன செய்கிறாங்க சகோதரர்களை, அடிக்கிறாங்க. ஆனால் கபரு எத்தனை அளவு, எத்தனை அடி கபரு? கபரு 5 அடி இல்லாட்டி 6 அடி, அவ்வளோதானே. அப்போ பாருங்க, ஒரு 30-40 அடிக்கு கீழே கூட டெக்னாலஜி வேலை செய்யுது. ஆனால் கபருக்குள்ளே 5 அடி தானே, இதுக்குள்ள டெக்னாலஜி என்ன வேலை செய்தா? இப்போ நாங்கள் நினைக்கிறோம் இதுக்குள்ளே என்ன நடக்குது என்று ஒரு ஆய்வு உலகத்தில் நடக்காமல் இருந்திருக்குமா? சந்திர மண்டலத்துக்கு போய் வந்தவன் கபருக்குள்ளே என்ன நடக்குது பார்க்காம ஒட்டிப்பான். அதுக்கும் சகோதரர்களே கண்டிப்பாக முழு டெக்னாலஜியும் பயன்படுத்தி கேமரா எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வெளியில் கண்ட்ரோல் ரூமில் இருந்து ஒருத்தனை அடக்குன போகிறோம் என்னடா நடக்குதுன்னு பார்க்குற முயற்சி நடந்து தான் இருக்கும், நடக்காமல் இருந்திருக்காது. ஆனால் வெளி உலகத்துக்கு அது வரல. ஏன் வரல தெரியுமா? ரிசால்ட்ஸ் கிடைக்கல. ரிசால் என்ன செய்யலை, கிடைக்கல. அதோட என்ன ஆய்வு செய்யாத மாதிரி அப்படி மொல்ல அடைச்சிட்டானு. இப்போ எங்களுக்கு தெரியும், அண்மையில் இந்தியாவில் வந்து 2-3 சகோதரர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, இந்த மாதிரி கபருக்கு இந்த கபரை தோண்டி உழுக்க இருந்து கொண்டு வெளியே கேமராலாம் ஃபிக்ஸ் பண்ணி பாருங்கள், நாங்கள் கபரு உழுக்கில் ஐக்கிறோம், இந்த முஸ்லீம்கள் பொய்ய சொல்கிறான்னு இந்த உழுக்கத்தை ஐக்கிறோம், ஒன்றும் நடக்கலை. திடீர்னு பிடிச்சிச்சு ஒரு மழை, மழை பேஞ்சு என்ன நினச்சி தண்ணியெல்லாம் உழுக்க வர ஆரம்பித்ததோ கத்த தொடங்கிட்டானுவல் வெளியே எடுக்க சொல்லி. இப்போ ஃபுல் கவர் பண்ணுங்க. அதுக்கு பிறகு பெரிய கவர்மெண்ட்லாம் வந்து ஆக்களை வெளியே எடுத்தாங்க. சரி சகோதரர்களே, கபருளுக்கு என்ன நடக்குது தெரியாது, எங்களோட பார்வைக்கு தெரியாது. ஆனால் அல்லாஹ்வோட ரசூல் சொன்னாங்க என்ன நடக்குதுன்னு சொன்னாங்க. ஏன் இந்த 5 அடிக்குள்ளே நடக்கிறது வெளி உலகத்துக்கு விளங்குதில்லை?
நாங்கள் 30-40 அடி அண்டர் கிரவுண்ட் போட்டாலும் டெக்னாலஜி வேலை செய்து, ஏன் இங்கே வேலை செய்யலை? சகோதரர்களை, இதுக்கு காரணம் என்ன? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், வமின் வராஇஹிம் பர்ஸஹுன் இலா யௌமி யுபஅஸூன். துனியாவுக்கும் மூத்தானவர்களுக்கும் இடையில நாங்கள் ஒரு திரையை போட்டிக்கிறோம்ன்றான். ஒரு திரையை நாங்கள் வச்சிருக்கிறோம். இந்த திரை எது வரைக்கும் இருக்கும் தெரியுமா? கியாமத்து நாள் வரைக்கும் இருக்கும்ன்றான். எப்போ கியாமத்து நாள் வருமோ அப்போ தான் இந்த திரை வந்து கிளிய போகுது. அப்போ திரை இருக்கிற காரணத்தினால கபூரில் என்ன நடக்குது என்றதை யாருக்கும் என்ன செய்யலை, விளங்கல்ல. ஆனாலும் நாம் விளங்காவிட்டாலும் சகோதரர்களே, அல்லாஹ் தன்னுடைய ரசூலுக்கு காட்டி கொடுத்தான் இந்த கபூரில் என்ன நடக்குது என்றதை நபி தன்னுடைய கண்ணால் பார்த்தாங்க. அதுதானே ஒரு முறை ஒரு கபரு தாண்டி போகிற நேரம் சொன்னாங்க, இந்த கபரில் இருப்பவர்கள் வேதனை செய்யப்படுகிறார்கள். எப்படி சொன்னாங்க? அவர்களுக்கு காட்டப்பட்டுச்சு, இந்த கபரில் இருப்பவர்கள் வேதனை செய்யப்படுகிறார்கள். என்ன காரணம்? ஒருவர் சிறுநீர் கழித்துவிட்டு ஒழுங்காக சுத்தம் செய்யாதவர், ரெண்டாவது ஆள் கோல் சொல்லி திரிஞ்சவர். இந்த ரெண்டு பாவத்துக்காக அவர்கள் கபரில் என்ன செய்யப்படுகிறார்கள்? தண்டிக்கப்படுகிறார்கள். சகோதரர்களே, முஸ்லீம்ல வரக்கூடிய ஒரு ஹதீஸ் நபி சொல்றாங்க, உங்களுக்கும் இந்த கபூர்ல என்ன நடக்கிறது என்பதை காண்பிக்குமாறு நான் அல்லாவிடம் கேட்டிருப்பேன். சொல்றாங்க, நான் அல்லாட்ட கேட்டிருப்பேன் இந்த கபூர்ல என்ன நடக்குது என்றதை உங்களுக்கு காட்டித்தர சொல்லி, ஆனால் நீங்கள் அடக்குவீர்களோ என்ற அச்சம் எனக்கு இருந்ததால கேட்கலன்னாங்க. இப்போ கபூரில் தண்டிக்கப்படுவது என்றது விளங்கினா யாராவது கொண்டு போய் தங்களோட மையத்தை வைப்பாங்களா அவளுக்கு? ஏன்னா ஒத்தனும் கொண்டு போய் அடக்க மாட்டான், மறு அது வேறு பிரச்சனையை உண்டாக்கிடும். மௌத்தானாக்களை அடக்காமல் வச்சு கொண்டு இருந்தால் உலகத்துக்கு சரி வருமா? இல்லை. மௌத்தானா ஹலாஸ். எப்போ மீன் கடலில் செத்திச்சோ சகோதரர்களே, கடலே வெளியே கொண்டாந்து போட்டுரும் அதை. ஏன்? இதுக்கு பிறகு கடலில் இருக்கிறதுக்கு அதுக்கு தகுதி இல்லை. அப்போ உலகத்தில் மனிதன் இறந்தால் இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு அவனுக்கு ஹலாஸ், இதுக்கு பிறகு தகுதி கிடையாது. எனவே அவருக்குரிய இடம் பூமி தான். கொண்டு போய் இது புதைச்சிட்டோமா, இப்போ வேறொரு வேர்ல்டில் நாங்கள் பாரம் கொடுத்துட்டு வந்துட்டோம் சகோதரர்கள். இப்போ அங்கே என்ன நடக்குது எங்களுக்கு தெரியாது. ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூல் எல்லாத்தையும் சொன்னாங்க. அப்போ மலக்கு வருவாங்க, எழும்பி உட்கார வைப்பாங்க, கேள்வி கேட்பாங்க. கேள்விக்கு பதில் சொல்லிட்டாருன்னு சொன்னான். அப்போ அவர்கிட்ட மூமினா இருந்தால் கேட்குற எல்லாத்துக்கும் அல்லாஹ் தான் என்ற ரப்பு, Islam தான் என்ற மார்க்கம், எங்களுக்கு அனுப்பப்பட்ட தூதர் முகம்மது நபின்னு சொல்லுவாங்க. முனாஃபிக்காக இருந்தால் நபி சொல்லுவாங்க, கேட்குற எல்லா கேள்விக்கும் ஆஹன்னு கத்துவானாம், ஆ தெரியாதேன்னு வானாம். நினைச்சா? அப்போ மூமின் பதிலுக்கு சொன்ன உடனே என்ன செய்வாங்க? அவருக்கு செங்கம்பளம் விரிக்கப்பட்டு, சகோதரர்களே கபூரில் பெரிய மாட மாளிகையில் விரிக்கிற மாதிரி செங்கம்பளம் விரிக்கப்பட்டு அவருக்கு சொல்லப்படும், நீங்கள் மறுமை நாள் வரைக்கும் நிம்மதியாக இங்கே என்ன செய்யுங்க, நீங்கள் தூங்குங்க என்று அவருக்கு சொல்லப்படும். எப்போ தூங்கி எழும்புறாரோ அப்போ என்ன செய்வார்? மறுமை நாளை கண்டு கொள்வார். அப்போ மறுமை நாளில் எழும்புன பிறகு என்ன நடக்கும்? மறுமை நாளில் எழும்பின பிறகு இப்போ எல்லாரும் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துக்கு வரணும். அல்லாஹ் எல்லாரையும் என்ன செய்வான்? வனுஃபிக ஃபிஸ்ஸூர், ஒரே ஒரு சூர் தான். ஃபஇதாஹும் ஜமீஉன் லதைனா முஹ்தரூன். அல்லாஹ் சொல்கிறான், ஒரே ஒரு குழல் தான் ஊதப்படும், எல்லாம் எங்களுக்கு முன்னால் வந்து ஆஜராகும். லா தஹ்ஃபா அலைஹி காஃபியா, யாரும் எங்கேயும் ஓடி ஒளிய இயலாது, யாரும் மறைந்து விட மாட்டார்கள், எல்லாம் முன்னால் வந்து நின்று தான் ஆக வேண்டும். சகோதரர்களே, வஜா ரப்புக்கு, அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் வருவான். வல் மலக்கு சஃபன் சஃபா, மலக்குமார்கள் புடைசூழ வரிசையாக இருப்பார்கள். எங்கு ஓடி ஒளிகிறது? யாருக்கும் எங்கேயும் ஓட இயலாது, அசை இயலாது. மறுமேல நபி அவங்க சொன்னாங்க, சில கேள்விகள் கேட்கப்படும், அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லும் வரைக்கும் இருந்த இடத்துலேருந்து காலை அசைக்க முடியாதுண்டா. அப்போ எனவே அல்லாஹ்வுக்கு முன்னால் எல்லாரும் கொண்டு வந்து நிறுத்தப்படுவீங்க. சகோதரர்களை, இதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறான். அஃபஹஸிபுதும் அன்னமா ஹலக்னாக்கும் அபதா, நாம் உங்களை வீணாக படைத்து விட்டோம் என்றால் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். வஅன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன், நீங்கள் எங்களிடம் மீண்டும் வரமாட்டீர்கள் என்றால் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இல்லை இல்லை, எல்லாம் வந்து தான் ஆகணும். சகோதரர்களே, ஒவ்வொரு ஜும்ஆலையும் இன்றைய கூட இமாம் அவங்க சப்ப இஸ்ம ரப்பிக ஹல் அதாக ஓதுனாங்க. கடைசியில் என்ன வந்துச்சு? இன்ன இலைனா இயாபஹும், அவர்கள் எங்களிடம் வர வேண்டும். அல்லாஹ் சொல்றான், இன்ன இலைனா, எங்களிடம் தான் நிச்சயமாக இயாபகும், அவர்கள் மீண்டு வருவது. சும்ம இன்ன அலைனா ஹிசாபஹும், பிறகு அவர்களை விசாரிப்பது எங்கள் மீது கடமை. நாங்கள் ஒவ்வொருத்தரையும் விசாரிப்போம். நபி அவங்க சொன்னாங்க, ஒவ்வொரு மனிதனோடையும், ஒவ்வொரு மனிதன், ஒவ்வொரு சிங்கிள் பர்சனோடையும் அல்லாஹ் தனியே பேசுவான்டாங்க. எந்த ஒரு டிரான்ஸ்லேட்டரும் இருக்க மாட்டான். நேரடியாக டிரெக்டாக அல்லாஹ் என்ன செய்வான்? இப்போ பூமியில் அல்லாஹ் பேசின ஒரே ஒரு ஆள் மூசா நபி மட்டும்தான். மூசா நபியோடு மட்டும்தான் அல்லாஹ் என்ன செய்தான்? நேரடியாக பேசினான். ஆனால் மறுமையில் நபி அவங்க சொல்கிறாங்க, ஒவ்வொரு தனி மனிதனோடும் அல்லாஹ் நேரடியாக பேசுவான். சகோதரர்களே, பேசி அவனுடைய குற்றம் குறைகளை அவனுக்கு எடுத்து காட்டுவானாம். இப்படி செஞ்சீங்களா இல்லையா? அப்போ தான் யோசிப்பார், ஆஹா, ஒன்றுமே அல்லாஹ்க்கு மறையல்லையே, ஒளிஞ்சி ஓரமாக எவனுக்கும் தெரியாமல் இல்லை இதை செஞ்சேன். இப்போ சிலர்கள் பாருங்கள், ஸ்மோக் பண்ணுறது டாய்லெட்டில் இஹ்லாஸா, யாருக்கும் தெரியாமல் என்ன, யாருக்கும் தெரியாமல் போய் என்ன, பொண்டாட்டிக்கும் தெரியா பிள்ளைகளுக்கும் தெரியா, இவர் வந்த பிறகு போய் பார்த்தா தான் விலகும். சரிங்களா? அப்போ எனவே அந்த அளவுக்கு ரகசியமாக பாவம் செய்பவர்கள் இருக்கிறார்கள். சகோதரர்களே, என்ன யௌம துபுல சராயிர், அல்லாஹ் சொல்கிறான், எல்லா ரகசியமும் பரகசியமாகும் நாள் அன்றைய தினம். அப்போ அல்லாஹ்வுக்கு முன்னால் நீங்கள் கொண்டு வந்து நிறுத்தப்படுவீங்க. ஆயிஷா நாயகி ஒரு கேள்வி கேட்டாங்க நபி இடத்துல, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறானே இலகுவாக சிலர்களை விசாரிப்பதாக, அது என்ன அந்த லேசான என்ன சாஃப்டாக சிலர்கள்ட்ட அல்லாஹ் கேள்வி கேட்பானா, அது என்ன அந்த சாஃப்ட் கேள்வின்னு கேட்டாங்க. அப்போ சொன்னாங்க ஆயிஷா, ஒரு மனிதனை கூப்பிட்டு அல்லாஹ் அவனுடைய பாவங்களை எடுத்து காட்டுவானாம், நீ இப்படி இப்படியெல்லாம் செய்தாய் அல்லவான்னு கேட்பானாம். இப்போ இவருக்கு ஏற்றுக்கொள்ளாமல் வேற வழி இல்லை, மறுக்க இயலாது. சகோதரர்களே, மறுத்தா யாராவது நான் அதை செய்யலை இதை செய்யலை யாரெல்லாம் அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு மறுத்தா அல்லாஹ் வாய்க்கு பூட்டை போட்டுருவான், கையை பேச சொல்லுவான், கை பேச, கால் பேச சொல்லுவான். இப்போ கையும் காலும் பேச ஆரம்பிக்கும். அப்போ மனுஷன் கேட்பான் அந்த கையும் கால்கிட்ட, உங்களுக்காக வேண்டி தானே இந்த கூத்தை காட்டணும் நாங்கள், இப்போ நீங்களே எங்களையே மாட்டி கொடுத்தா நீங்களே. அப்போ அந்த கைகள் கால்கள் தோள்கள் எல்லாம் சொல்லுமான் சகோதரர்களே, அந்தகனல்லாஹ் அல்லதி அந்தக குல்ல ஷை, எல்லாத்தையும் பேச வச்சு அல்லாஹ் இன்றைக்கு எங்களையே பேச வச்சுக்கிறான். உலகத்தில் அல்லாஹ் பேசுகிற சக்தியை கொடுத்தது நாக்குக்கு மட்டும்தான். அல்லாஹ் நாடினா மூக்குக்கும் கொடுப்பான் அந்த சக்தி, அவனுக்கு ஏழும். கியாமத்து நாளில் மனிதனுடைய தோல் பேச ஆரம்பிக்குமா. சூரத்து யாசின் நாங்கள் ஓதுறோமே, அல் யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம், இன்றைய தினத்தில் நாம் அவர்களுடைய வாய்களுக்கு முத்திரையிடுவோம். வாயை பூட்டியாச்சு, வாயை திறக்க விட்டா தானே பொய்ய பேசுவான். வாயை பூட்டினா சப்ஜெக்ட் முடிஞ்சா இல்லையா? வாயை மூடி விடுவோம். ஒத்துக்கல்லிமுனா ஐதீஹிம், அவர்களுடைய கரங்கள் எங்களிடம் பேசும். ஒத்தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கேனு யக்ஸிபூன், அவர்கள் எதை செய்து கொண்டிருந்தார்களோ அதை அவர்களுடைய கால்கள் சாட்சி சொல்லும். இப்போ அல்லாவுக்கு முன்னால் கொண்டாந்து நிப்பாட்டின பிறகு சகோதரர்களே, அப்போ ஆயிஷா நாயகி கேட்கவும் நபி அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் பாவங்களை எடுத்து காட்டுவான் அந்த மனிதன், நீ இப்படி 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 எல்லாம் பாவம் செஞ்சுக்கிறாய், அவர் ஏற்றுத்தான் ஆகணும், வேற வழி இல்லை. அல்லாஹ் சொல்லுவானா, உலகத்தில் நான் உன் பாவங்களை மற்றவர்களுக்கு தெரியாமல் மறைத்தேன், இன்றைக்கும் உன்னைய மறைச்சிடுறேன், சொர்க்கத்துக்கு போண்டுவானா. இப்போ பாவத்தை எடுத்து காட்டுற நேரத்தில் எப்படி டென்ஷனோடு வருமாய்க்கு யோசிச்சு பாருங்க. ஏன்னா அல்லாஹ் என்ன முடிவு எடுப்பான்னு தெரியாது. அல்லாஹ் இதற்கு பிறகு என்ன முடிவை எடுக்க போகிறான் என்று. இப்போ அல்லாஹ் நீ நரகத்துக்கு போண்ட ஏலான்னு சொல்லிடுமா? யாருக்காவது ஏலான்னு சொல்லிடுமா? இல்லை. மலக்குமார்கள் வந்து தூக்கி எறிவார்களாம். எப்படி அல்லாஹ் சொல்கிறான் சகோதரர்களே, எந்த அளவுக்கு பயங்கரமானது. ஹுது, அவனை பிடியுங்கள். ஹுதுஹு ஃபஸல்லு சும்மல் ஜஹீம சல்லு ஹுதுஹு ஃபஸ்லுகு, அவனை பிடித்து சங்கிலியால் கெட்டுங்கண்டுவான் அல்லாஹ். ஃபி சில்சிலத்தின் தர்உஹா 70 திரா, 70 மூல சங்கிலியினால் அவன் கட்டப்படுவான். சகோதரர்கள், ஒரு 2-3 மூலம் தங்கியால் கட்டப்பட்டாலே அசையலாம் பேசுறது. 70 மூல சங்கிலியால் கட்டப்பட்டால் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. கட்டப்படுவான். பிறகு அல்லாஹ் சொல்லுவானா, நரகத்தில் தூக்கி அவனை வீசுங்கண்டுவானா. நரகத்தை தூக்கி அவனை வீசுங்கள். பிறகு என்ன நடக்கும் சகோதரர்களே? நரகம் என்பது நெருப்பு. சும்மா சுப்பு மின் ஃபௌகி ருஊசிஹிமுல் ஹமீம், அவர்களுடைய தலைக்கு மேல் நெருப்பை கொட்டுங்கள். லேஸ் இல்லை சகோதரே, சப்ஜெக்ட் லேஸ் அல்ல. நாங்கள் இந்த மறுமையை வாழ்ந்து மறந்து வாழ்கிறோம். அல்லாஹ் மிக பயங்கரமாக எச்சரித்து கொண்டிருக்கிறான். அப்போ அல்லாஹ்வுக்கு முன்னால் நிறுத்தப்பட்ட பிறகு விசாரணை நடக்கும். விசாரணைக்கு பிறகு அல்லாஹ்வுடைய ஜட்ஜ்மெண்ட் வரும். இப்போ அல்லாஹ் தீர்மானிக்க போகிறான், யார் சொர்க்கவாசி யார் நரகவாசி என்பதை தீர்மானிக்க போகிறான். அந்த தீர்மானத்துக்கு பிறகுதான் என்ன செய்யப்படும்? சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்கும் நரகவாசிகள் நரகத்துக்கும் சென்று விடுவார்கள். பிறகு மலக்குமார்கள் வந்து சொர்க்கவாசிகளை கூப்பிட்டு, யா அஹ்லல் ஜன்னா, சொர்க்கவாசிகளே உங்களுக்கு அல்லாஹ் இப்படி இப்படி எல்லாம் வாக்கியம் வைத்திருக்கிறான்.
சகோதரர்களே, சொன்னால் சொல்லிக்கொண்டே போகலாம். குர்ஆன் ஓதி பாருங்க. சூரத்து ஜுமர், சூரத்து அஸ்-ஜுமர் என்ற சூரம். ஜுமர் என்றாலே கூட்டம் என்ற அர்த்தம். அல்லாஹ் தஆலா அந்த சூறாட கடைசியில் வசீகல்லதீன தக்கவ் ரப்பஹும் இலல் ஜன்னதி ஜுமரா, அல்லாஹ்வை அஞ்சி வாழ்ந்த மக்களை சுவனத்தின் பக்கம் அப்படியே கூட்டமாக அழைத்து வரப்படும் என்றார் சொல்றான். கூட்டமாக அவர்களை அழைத்து வரப்படும். ஹத்தா இதா ஜாஊஹா, சொர்க்கத்திடம் அவர்கள் வந்துவிட்டால், வஃபுத்திஹத் அபுவாபுஹா, அதனுடைய கதவுகள் திறக்கப்பட்ட நிலையில இருக்கும். அங்க மலக்குமார்கள் நின்று கொண்டு திப்தும், நீங்கள் மகிழ்ச்சி அடைந்து விட்டீர்கள், ஃபத்ஹுலூஹா, இதோ இந்த சுவனத்தில் நுழையுங்கள், நீங்கள் நிரந்தரமாக இதில் குடியிருக்கலாம் என்று சொல்லி வாழ்த்து சொல்லி என்ன செய்வார்கள், அழைப்பார்கள். யத்ஹுலூன அலைஹிம் மின் குல்லி பாப், சுவனத்தினுடைய எல்லா வாயல்களாலும் மலக்குமார்கள் வந்து சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், பிமா சபர்த்தும், நீங்கள் பொறுமையோடு வாழ்ந்ததற்காக, ஃபனிஅம உக்பத்தார், இது மிக அழகிய நல்ல வீடு என்று சொல்லி சோபனம் சொல்வார்கள். சரி, அடுத்த பக்கமாக இருந்தா வசீகல்லதீன கஃபரு இலா ஜஹன்னம ஜுமரா, காஃபீர்கள் நரகத்தின் பக்கம் கூட்டமாக இழுத்து வரப்படுவார்கள். ஹத்தா இதா ஜாஊஹா, நரகத்திடம் வந்துவிட்டால் அல்லாஹ் சொல்றான் ஃபுத்திஹத் அபுவாபுஹா. சகோதரர்களே, அந்த ரெண்டு வசனத்தை நீங்க ஓதி பாருங்க. சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது வஃபுத்திஹத்ன்னு ஒரு வாவை சேர்த்து சொல்றான். நரகத்தை பற்றி சொல்லும் போது சும்மா ஃபுத்திஹத்ன்றான், வாவு சொல்லாம. உலமாக்கள் என்ன விளக்கம் சொல்றாங்க? வஃபுத்திஹத் என்றால் திறக்கப்பட்ட நிலையில் இருக்கும், ஃபுத்திஹத் என்றால் மூடி இருக்கும், வந்த பிறகு தான் திறப்பாங்க. இப்போ ஜெயிலுக்கு ஒரு ஆளை போடுற நேரம் வர முதல்லையே என்ன ஜோடிச்சு என்ன வரப்போறாருன்னு சொல்லி வைக்கிறது இல்லை, வந்த உடனே திறந்து உள்ளுக்க தள்ளி போட்டு பூட்டிடுவாங்க. இதுதான் ஜெயில் சிஸ்டம், அப்படித்தானே? இப்போ கல்யாணம் விட்டு வார மக்கள் அப்படியே அழைக்கிறது. வாரத்துக்கு ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாலே என்ன அது இதெல்லாம் போட்டு welcome பண்ணுறதுக்கு இருப்பாங்க. அப்போ சுவனம் திறக்கப்பட்ட நிலையில் இருக்கும், நரகம் மூடப்பட்ட நிலையில் தான் இருக்கும். சுவனவாசிகள் வரும்போதே அவர்களை மலக்குமார் welcome பண்ணி அழைப்பிப்பார்கள். அப்போ அவங்க சந்தோஷமாக வரும். நரகவாதிகள் வரும்போது நரகம் பூட்டி தான் இருக்கும், வந்தோடனே திறந்து உழுக்க தள்ளி போட்டு பூட்டுறது தான். சகோதரர்களே, என்ன நடக்கும்? குர்ஆன் முழுகிலும் அல்லாஹு தாலா மறுமையில் மனிதன் மரணித்த நேரத்தில் இருந்து ஒவ்வொரு கட்டம் கட்டமாக என்ன நடக்கும் என்பதை சொல்லிக்கொண்டே இருக்கிறான். எனவே அல்லாஹ் சொன்னதை விட உண்மைப்படுத்தப்படுவதற்கு சகோதரர்களே வேறு எதுவும் இல்லை. அப்போ மௌத்தான பிறகு என்ன? உண்மையில் சகோதரர்களே, அல்லாஹ் எங்களுக்கு செஞ்ச பெரிய நியமத்து, எங்களுக்கு அதில் வந்து டவுட்டோ இல்லாட்டி ஏதாவது குழப்பமோ ஒன்றும் இல்லை.
ஆனால் முஸ்லீம் அல்லாதவர்களை பொறுத்த வரைக்கும் சகோதரர்களை, உண்மையில் இந்த மரணத்துக்கு பிறகு என்ன என்பது அவர்களுக்கு தெரியாது. அப்படி தான் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்குது. ஏதோ வாழ்கிறோம், காஃபிர்கள் அப்படி தானே சொன்னாங்க, நமூத்து வனஹியா, வாழ்கிறோம் சாவுவோம், அதுக்கு பிறகு ஒன்றுமில்லை. வாழ்வோம் சாவுவோம், அதுக்கு பிறகு என்ன, ஒன்றுமில்லை. இல்லை இல்லை, எங்களுக்கு சாவுக்கு பிறகுதான் உண்மையான வாழ்க்கையே ஆரம்பிக்க போகுது. சகோதரர்களே, மறுமை வாழ்க்கை தான் ஒரு மூமினை பொறுத்த வரைக்கும் யதார்த்தமான உண்மையான வாழ்க்கை. அதுதான். துனியா டெம்பரரி, துனியா டெம்பரரி. இது சாதாரண ஒரு வாழ்க்கை, இது கொஞ்ச நாளில் முடிவடைந்து போகும். யாருக்கு எப்போ முடியும் அது தெரியாது. மறுமை எப்போ வரும்? ஒரு மனிதன் உலகத்தில் மரணிச்சிட்டாருன்னா அவருடைய மறுமை ஆரம்பித்து விட்டது. எனவே அல்லாஹு தாலா கேட்ட செய்திகளிலிருந்து பயன்பெற்ற மக்களாக எங்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸல்லல்லாஹு வஸல்லம் வபாரக அலா நபியினா முஹம்மது வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.